Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு 9.4 பார்க்கலாம். நாளை மழை பொழிவிற்கான நிகழ்தகவு 91 டிவைடட் பை 100 எனில் மழை பொழியாமல் இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன? அதாவது மழை பொழிவிற்கான நிகழ்தகவை கொடுத்துட்டாங்க. இனிமே இதோட எதிர்மறையை கேட்குறாங்க. மழை பொழியாமல் இருப்பதற்கு நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மழை பொழிவிற்கான நிகழ்தகவு இதை வந்து P of A அப்படின்னு எடுத்துக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? 91 டிவைடட் பை 100. இனி இதோட எதிர்மறையை கேட்குறாங்க. சரிங்களா? இதை P of A அப்படின்னு எடுத்துக்கிட்டனால இதோட எதிர்மறையை P of A dash அப்படின்னு எடுத்துக்கணும். இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி எதிர்மறையாக கொடுத்துருந்தாங்கன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா P of A கூட்டல் P of A dash is equal to 1. அதாவது இது ரெண்டையும் கூட்டுனா நம்மளுக்கு 1ன்னு கிடைக்கும். இப்போ P of ஏயோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 91 டிவைடட் பை 100 கூட்டல், இதை தான் கண்டுபிடிக்கணும். அதை அப்படியே வச்சுக்கலாம். P of A dash is equal to 1. எது கண்டுபிடிக்கணுமோ அதை மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. P of A dash is equal to இங்கே 1 இருக்குது. இனி ப்ளஸ் மதிப்பு சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஆகிடும். மைனஸ் 91 டிவைடட் பை 100. இப்போ பாருங்க, 1க்கு கீழே எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு தான் அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த 100ஐயும் இந்த 1ஐயும் பெருக்கணும். குறுக்கு பெருக்கல் பெருக்கிறோம். 1ஐயும் 100ஐயும் பெருக்குனா 100 தான். அப்புறம் நடுவில் மைனஸ். இனி இந்த 1ஐயும் 91ஐயும் பெருக்குங்க. பெருக்குனா 91 தான் கிடைக்கும். இனிமே 1ஐயும் 100ஐயும் பெருக்குனா 100 தான். சரிங்களா? கீழே இருக்கக்கூடிய நம்பரை பெருக்கிறோம். அப்புறமாட்டு 100ல இருந்து 91 கழிச்சா என்ன கிடைக்கும்? 9ன்னு கிடைக்கும். கீழே 100 இருக்கு. ஓகே, இப்போ இதை வகுக்கணும். எப்போவுமே கீழே இருக்கக்கூடிய மதிப்பை வெளியே தான் எழுதணும். சரிங்களா? மேலே இருக்கக்கூடியதை உள்ளே எழுதிருங்க. 100 விடைக்கும் 9 சின்ன நம்பர். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? புள்ளி வச்சுட்டு இங்கே ஒரு 0 எழுதிக்கணும். இப்போ பாருங்க, திரும்பவும் 100 விடைக்கும் 90 சின்ன நம்பர் தான். அப்போ இனி 0 போட்டுக்கிட்டு இங்கே ஒரு 0 எழுதிக்கணும். ஓகேங்களா? இப்போ 900ல 100 எத்தனை வாட்டி இருக்கு? 9 வாட்டி. 9ஐயும் 100ஐயும் பெருக்குங்க, 900 தான் கிடைக்கும். அப்போ 900 கழிச்சா என்ன கிடைக்கும்? 0ன்னு கிடைக்கும். புள்ளிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா 0ன்னு எழுதிருங்க. அப்போ வகுத்தா என்ன கிடைக்குது? 0.09. இதுதான் P of A டேஸோட மதிப்பு. ஃபைனலாக ஆன்சர் இந்த மாதிரி எடுத்து எழுதிருங்க. தேர்ஃபோர் மழை பொழியாமல் இருப்பதற்கு நிகழ்தகவு is equal to 0.09. இவ்வளோ தான் இந்த சம். எடுத்துக்காட்டு 9.5 பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு இறுதித் தேர்வில் பல்வேறு பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்ற 1184 மாணவர்களில் 233 பேர் கணிதத்திலும், 125 பேர் சமூக அறிவியலிலும், 106 பேர் அறிவியலிலும் 100க்கு 100 பெற்றுள்ளனர். அதாவது 10ஆம் வகுப்பு இறுதி தேர்வு, இறுதி தேர்வுனா பப்ளிக் எக்ஸாம். இதுல பல்வேறு பாடங்கள்ல 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. எப்பவுமே மொத்த எண்ணிக்கையை நீங்க என் ஆஃப் எஸ் அப்படின்னு எடுத்துக்கணும். அதை தான் எழுதியிருக்கேன், மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை. இதை நம்ம என் ஆஃப் எஸ்ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? எவ்வளவு கொடுத்துருந்தாங்க? 1184.
இப்போ இதுல 233 பேர் வந்து கணிதத்துல 100 மதிப்பெண் பெற்றிருக்காங்க. அப்புறம் 125 பேர் வந்து சமூக அறிவியல்ல 100 மதிப்பெண் பெற்றிருக்காங்க. அடுத்த 106 பேர் வந்து அறிவியல்ல 100 மதிப்பெண் பெற்றிருக்காங்க. அப்புறமாட்டு சமவாய்ப்பு முறையில் ஒரு மாணவரை தேர்ந்தெடுக்கும் போது அந்த மாணவர் கணிதத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றவராக இருக்க நிகழ்தகவு காண்க. அதாவது 1184 மாணவர்கள்ல ஒரு மாணவரை நான் தேர்ந்தெடுக்கிறேன். நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர் வந்து கணிதத்துல மட்டும் 100 மதிப்பெண் பெற்றவராக இருக்கணும். அதற்கான நிகழ்தகவு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்களோ அதை வந்து ஏ அப்படின்னு எடுத்துக்கணும். அதை தான் எழுதியிருக்கேன், கணிதத்தில் 100க்கு 100 பெற்ற மாணவர்களை தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி. இப்போ இதை ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டனால இதோட எண்ணிக்கையை என் ஆஃப் ஏ அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? கணிதத்துல 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாருங்க, 233 பேர். அப்ப எழுதிக்கலாமா? என் ஆஃப் ஏயோட மதிப்பு 233. இப்போ இதோட நிகழ்தகவு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நிகழ்தகவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எழுதிக்கலாம். நிகழ்தகவு ஃபார்முலா என்னது? P of A is equal to N of A divided by N of S. இங்கே என் ஆஃப் ஏயோட மதிப்பு என்னது? 233 எழுதிக்கலாம். டிவைடட் பை என் ஆஃப் எஸ்ஸோட மதிப்பு என்னது? 1184. இதை கேன்சல் பண்ண முடியாது. அப்போ இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன், அறிவியலில் 100க்கு 100 பெறாதவராக இருக்க நிகழ்தகவு காண்க. அதாவது நம்ம ஒரு மாணவரை தேர்ந்தெடுக்கும் போது அந்த மாணவர் அறிவியல்ல 100 மதிப்பெண் பெறாதவராக இருக்கணும். அதற்கான நிகழ்தகவு கேட்குறாங்க. ஓகே, எப்பவுமே கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்களோ அதை ஏ அப்படின்னு எடுத்துக்கணும். இதுக்கு முன்னாடி உள்ளதை ஏன்னு எடுத்துக்கிட்டனால இதை பி அப்படின்னு எடுத்துக்கலாம். அறிவியலில் 100க்கு 100 பெறாத மாணவர்களை தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி. இப்போ இதோட எண்ணிக்கையை என் ஆஃப் பி அப்படின்னு எடுத்துக்கணும். இதை பின்னு எடுத்துக்கிட்டனால இதோட எண்ணிக்கையை என் ஆஃப் பி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, நம்மளுக்கு கொஸ்டின்ல அறிவியல்ல 100 மதிப்பெண் பெறாதவர்களோட எண்ணிக்கை கொடுக்கல, பெற்றவர்களோட எண்ணிக்கை தான் கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? மொத்த எண்ணிக்கையில இருந்து 106 கழிச்சிங்கன்னா பாக்கி இருக்கக்கூடியதான் அறிவியல்ல 100 மதிப்பெண் பெறாத மாணவர்களோட எண்ணிக்கை. ஓகேங்களா? அப்ப கழிக்கலாம். 1184ல இருந்து 106 கழிங்க. ஓகே, இந்த சைட்ல கழிக்கிறேன். 1184 106 கழிக்கணும்னா கடன் வாங்கணும். அப்ப இது 14ஆ மாறும், இது 7 ஆயிடும். 14ல இருந்து 6 கழிச்சா 8, 7ல இருந்து 0 கழிச்சா 7, 1ல இருந்து 1 கழிச்சா 0. அப்புறம் இந்த 1 அப்படியே எடுத்து எழுதிருங்க. அப்ப கழிச்சா என்ன கிடைக்குது? 1078. இதுதான் என் ஆஃப் பியோட மதிப்பு. இனி நிகழ்தகவு கண்டுபிடிக்கலாம். அதுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். நிகழ்தகவு ஃபார்முலா எழுதும்போது கவனமா இருக்கணும். இதை பி அப்படின்னு எடுத்துக்கிட்டனால பி ஆஃப் பி அப்படின்னு தான் எழுதிக்கணும். ஓகேங்களா? அடுத்து இங்கேயும் என் ஆஃப் பி, இங்கே பினா அதே தான் இங்கேயும் எழுதிக்கணும். Divided by N of S எப்பவுமே மாறாது. ஓகே, என் ஆஃப் பியோட மதிப்பு என்னது? 1078. என் ஆஃப் எஸ்ஸோட மதிப்பு என்ன எழுதியிருந்தோம்? 1184. உங்க புக்கில் இதை கேன்சல் பண்ணலை. அப்போ இதுதான் இதோட ஆன்சர். பி ஆஃப் பியோட மதிப்பு என்னது? 1078 டிவைடட் பை 1184. இவ்வளோ தான் இந்த சம். இதோட இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்கு முடியுது. Thanks for வாட்சிங்.